அண்ணாவுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை, நீங்க வாய் திறக்காம இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே நான் ஒரே கருத்துல நான் இந்த விஷயத்தை முடிப்பேன். அதாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு நல்ல புத்தகம் ஒன்று இருக்கு. என்ன ஒரு நல்ல புத்தகம் ஒன்று இருக்கு. அந்த புத்தகத்தில் இருக்கிற ஒரு பக்கம், வெறும் ஒரே ஒரு பக்கம் பிழை என்றதுக்காக அந்த புத்தகத்தை எரிக்கிறது, அந்த புத்தகத்தை வந்து அழிக்க நினைக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு தப்பு. என்ன?
வணக்கம். அதாவது S K Krishna பற்றி நான் இனி வீடியோ போடுறதா இல்லைன்றதை நான் உங்களுக்கு எல்லாருக்கும் அடிக்கடி அறிவித்தது உண்டு. நானும் அதே மாதிரி போடுறே இல்லை. இப்போ திருப்பியும் அந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னென்றால், ஸோ S K Krishna என்ற ஆதரவாளர்கள், ஸோ அவற்றை சொந்தங்கள், அவற்றை ஃப்ரெண்ட்ஸ் மேன், அவரால் லாபம் எடுக்கிறார்கள்னு சொல்லலாம். அவர்கள் வந்து இப்போ மிரட்டல், அதாவது ஒரு இலங்கையில் உள்ள ஒரு யூடியூபரை விரட்டி இருக்கிறார்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அவர் இப்போ அதை பற்றி இன்னும் கூட வீடியோ போட்டு இருக்கிறார். அது நல்ல விஷயம். விரட்டினா கூட தான் போடணும். இப்போ என்னை பற்றி பார்த்தீங்கன்னா, ரிப், நான் இறந்துட்டேன். நான் உண்மையாக சொல்லணும்னா இரண்டு தரம் இறந்து விட்டேன். ஸோ அப்படி ரிப் போடுறாங்க. இன்னும் இன்னும் மட்டுமண்டில் சுவிஸில் ஒரு ஆள் போட்டோவும் பார்த்தேன். அவரே ரிப் பண்ணேன். அவர் கிருஷ்ணா பற்றி வீடியோ போட்டு, அப்படி கிருஷ்ணா பற்றி வீடியோ போடுறார்கள் எல்லாருக்கும் ஆதரவாளர்கள் வந்து மொக்குத்தனமாக செயற்படுகிறார். கருத்தை கருத்தால் எப்பவும் எடுக்க பாருங்க. மற்றபடி இப்படியான கூத்துகள் போட்டிங்கன்னா நானும் இனி அது ஆக்ரோஷமான வீடியோக்களை போட தயாராகுவேன். தயவுசெய்து புரிஞ்சு கொள்ளுங்க இளைஞர்களே. பணம் நிச்சயமாக புலம்பெயர்ந்த தேசம் நீங்கள் இல்லாட்டியும் அங்கே உதவி செய்யத்தான் போகுது. முந்தைய ஒரு காலத்தில் வந்து ஒரு நல்ல தலைவன் இருந்தால் அந்த தலைவர்கிட்ட கொடுத்த பணம் அது எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சு. அதை அது எல்லாம் பிரயோஜனப்பட்டுச்சு. ஸோ இப்படி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பலர் நீங்கள் செய்கிறீங்க, நல்ல விஷயங்கள் செய்கிறீங்க. இப்போ கிருஷ்ணா கூட என்னை பொறுத்தவரையில் எழுபது வீதம் நல்ல விஷயம் செய்திருக்கிறான். முப்பது வீதம் தான் நாங்கள் அதில் கோவிக்கிறோம். அப்போ அந்த முப்பது வீதத்தையும் இந்த காவல்துறை திருத்தி வெளியில் வந்த பிறகு நாங்கள் திருப்பியும் அவர் ஒழுங்காக செய்தாருன்னா கட்டாயம் பணம் புலம்பெயர்ந்த தேசம் பணத்தை கொடுக்கத்தான் போகுது கிருஷ்ணாவுக்கு. ஸோ அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. நாங்கள் மொத்தமாக அழிக்கலை. அதாவது தனுசன் இப்போ வீடியோவில் சொன்னவர், ஒரு ஒரு புத்தகம் வந்து ஒரு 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 பக்கம் வந்து கெட்ட வார்த்தை இருக்குது, அதுக்காக புத்தகத்தையே புத்தகத்தை வந்து கொளுத்த முடியும். அதாவது அந்த புத்தகத்தில் ஒரு பக்கத்தை நாங்கள் கிழிச்சோம்னா அந்த புத்தகத்தில் கதை விளங்காது. ஸோ அப்போ புத்தகத்தை நாங்கள் தூக்கி எறிஞ்சிட்டு புது புத்தகம் எழுதணும். சுருக்கி சொல்லப்போனால் பாம்பு வந்து காலில் தான் கடிக்குது, ஆனால் உடலே சாகுது. அப்போ ஒரு நஞ்சு எங்கே ஊறுதோ அந்த நஞ்சு எங்கே வந்தாலும் எங்கள்கிட்ட உயிர் போகத்தான் போகுது. அதே மாதிரி அந்த புத்தகம் கெட்ட புத்தகமாக இருந்துச்சா இருந்தால் அந்த புத்தகத்தை உண்மையை சொல்ல போனால் எரிக்கத்தான் வேணும். அப்படி இல்லாட்டி அதை விட்டுட்டு வேறு புத்தகத்தை வாங்கி நாங்கள் படிக்கத்தான் வேணும். தயவு செய்து கிருஷ்ணான்ற ஆதரவாளர்கள் இனியும் ஒரு மற்றவனை பற்றி கேவலமான இப்படியான ரிப்புகள் அது எழுதல் போடுறதை விட்டுட்டு அவருக்கு பொறுத்திருங்க. அவர் வெளியில் வந்து அதற்கு பிறகு அவர் திருப்பியும் அவற்றை பயணத்தை தொடரட்டும். அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. நல்லதாக செய்தால் யாரும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். புலம்பெயர்ந்த தேசம் இன்னும் அவருக்கு பணம் கொடுக்கும், நல்லதாக செய்தால். நன்றி, வணக்கம்.